அன்னைக்கு வீட்டில் அரிசி கூட இல்லை பிள்ளைங்களுக்கு மட்டும் ஹோட்டலில் சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு இங்கே பக்கத்தில் தான் இங்கே வந்துருந்தோம் உங்கள் நேரம் அப்போ கீழே சாப்பாடு போட்டுருந்தாங்க எனக்கு வெக்கமாக இருந்த சாப்பாடு வாங்கி சாப்பிட்றதுக்கு அப்போ வந்து வாங்கன்னு கூப்பிட்டாங்க என்ன கேப்டன் கூப்பிட்டாருங்க நான் வரல அப்போ சாப்பாடு நான் அங்கேயே இந்த இங்கேருந்து வந்து பிரிட்ஜி என்னென்னு வந்து அப்படிலாம் பிரிட்ஜ் கட்டில வந்து சாப்பாடு எடுத்துகிட்டு வந்தார் எனக்கு சாப்பாடு எடுத்து வந்தது இல்லாமல் அதை சாப்பிட்டுட்டு ஒரு பாட்டில் தண்ணி வாங்கி கொடுத்துருந்தாரு உட்காந்து சாப்பிடுங்கன்னு சொன்னார் உட்காந்து சாப்பிட் சொன்னால் சேரும் எடுத்து அடுத்த சொன்னாங்க கேப்டனே எடுத்துகிட்டு வந்து சேர் போட்டு என்னை உட்கார வச்சு நானும் என் ஃப்ரெண்டு ராணி சிம்யா நகரில் இருக்கிற ஃப்ரெண்டு ராணி அவ்வளோ உட்காந்து சாப்பிட்டு போனோம் அப்போ சொன்னேன் காலிலேருந்து நான் சாப்பிடவே இல்லை நான் அரிசி வாங்க தான் போகிறேன் ஃப்ரெண்டு வீட்டுக்குன்னு சொல்லி அப்போ எனக்கு அரிசி வாங்கிட்டு ஆட்டோவில் ஏற்றி என்ன ஆனால் பறக்க இன்னைக்கு எனக்கு வந்து அவரை பறக்கவே முடியாது அவரை அதை செஞ்சு உதவியை ஃபோன் விட்டேன் பாயம்மானு சொன்னார் டாட்டா காமிச்சார் மற்றவங்க நினைச்சா நினைக்கலாம் மனுஷாள் ஏதோ ஆத்மான்னு நினைக்கலாம் ஆத்மால தெய்வம் தான் எங்க குடும்பத்துல ஒருத்தர் தான் கொரோனா லாக்டவுன் தெரியல எல்லாருக்கும் அந்த லாக்டவுன்ல ஃபுல்லா மண்டபம் புக் பண்ணது எல்லாமே கோயில் எல்லாமே லாக்டவுன் ஆயிடுச்சு சப்போஸ் எங்க மாமனார் நம்ம நிறைய கேப்டன் அவங்க கிட்ட போயிட்டு இந்த மாதிரி கோயிலும் மூடிடுச்சு மண்டபம் நாங்க புக் பண்ணது எல்லாமே கேன்சல் ஆயிடுச்சு அப்படின்னு போய் சொன்னாரு எங்களுடைய தலைவம் எங்களுடைய தெய்வம் கேப்டன் அவர்கள் அவங்க வீட்டுக்கு கூப்பிட்டு எனக்கு கல்யாணம் பண்ணாரு மார்ச் இருபது ரெண்டாயிரத்தி இருபதுல எனக்கு கல்யாணம் பண்ணாரு எனக்கு இப்போ ரெண்டு குழந்தைங்க இருக்கு அவர் ஆசீர்வாத தலைப்பு நாங்க நல்லா இருக்கும் எங்க மாமனார் வந்து இந்த இதுல வந்து பேரவை துணை செயலர் இருக்காரு எங்க குடும்பத்துல ஒருத்தர் தான் எங்க மாமனருக்கு அண்ணன் இதுதான் எங்களுடைய இது கோயில் இது டெத்தானர்ல அப்ப கூட எங்களால உள்ள வர முடியல குழந்தை கை குழந்தை இருந்தது அப்ப கூட எல்லாரும் போவாத கை குழந்தை இருக்கு அப்படின்னாங்க எனக்கு அவர் தெய்வம் நான் போன சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் ஆல வந்து உள்ள உட்காந்துட்டு இருந்து நான் இருந்தேன் டெத்தையும் பார்த்தேன் எல்லாமே பார்த்துட்டு வெளியே தான் வந்தேன் ஏன்னா எனக்கு அவரு ரொம்ப பிடிக்கும் இப்ப இல்ல பிறந்த அந்த இதுல இருந்து அவருடைய படம் எல்லாமே இப்ப கூட நான் ஒரு இது இங்க அடக்கம் பண்ணதுல இருந்து வந்துட்டு தான் இருக்கேன் இன்னமும் வருவேன் ஏன்னா எனக்கு எல்லாமே உதவி அவர் பண்ணியிருக்கார் யாராலும் பண்ண முடியாது கல்யாணம் ஆனா அவர் பண்ணிருக்காரு எனக்கும் மறக்க மாட்டேன் தெய்வம் வீட்டுல இருக்கிற தெய்வம் கூட வருது நம்ம கூட தெய்வம் இருக்காங்க இங்க இருந்து நம்ம வீட்டுக்கும் தெய்வம் வருது அதனால அதை உணர்ந்துட்டு போறேன் தெய்வம் இருக்காரு தான் இருக்காரு யார் யார் வேண்டாங்களோ எல்லாத்தையும் நடத்துறாரு இருக்காரு இங்க இல்ல இப்ப கூட பாப்பாக்கு உடம்பு சரியில்லை நான் உடம்பு சரியில்ல ஹாஸ்பிட்டலுக்கு எல்லாம் போல இங்க வந்துட்டு நான் போறேன் என் பிள்ளை என் பாப்பாக்கு நீங்க தான் சொல்லிட்டு நான் நைட்டே இது பண்ணிட்டேன் சரி நான் இங்க வந்துட்டு போறேன் இங்க வந்தாதான் எல்லாமே எனக்கு சித்தர் தான் அவரு தான் இருக்காரு எல்லாரும் இருக்காங்க தான் இவரு எல்லாமே நன்மை தான் இவ்வளவு ஜனமும் வந்து இவரை பார்த்துட்டு போறாங்க இன்னும் யார் யார் என்ன காரியத்தை என்ன வேண்டாங்களோ எல்லாத்தையும் செய்வார் இவர் பாத்தீங்கன்னா தெய்வமா இங்க இருக்காங்க அதனால எல்லாரும் வந்து நினைச்சா இங்க நடக்கிறது அப்படின்னு சொல்றதாலதான் கூட்டம் எல்லாமே வருது எங்க ஒருத்தர் தெய்வமா இருக்காங்களோ அங்க மட்டும் தான் மக்கள் வருவாங்க தமிழை வேண்டு சொல்லடா தலை நிமிர்ந்து இல்லடா இவ்வளவு பேரு வந்து எல்லாரும் மேல்மருவத்தூர் பழனி இந்த மாதிரி கோயிலுக்கு போயிட்டு வராங்க இன்னைக்கு தலைவரை ஒரு கடவுளா நினைச்சு வந்து கும்பிடும் போது அவர் கடவுளுக்கு மேல ஒரு அப்பாற்பட்ட ஒரு சக்தி அவர்கிட்ட இருக்கு அது மக்கள் மனசுல நம்பி நம்ம இருக்கிறதுனாலதான் இந்த அளவுக்கு வர்றாங்க எல்லாருமே இதை பார்க்கும்போது ரொம்ப பெருமையாக இருக்குது இன்னைக்கு இன்னைக்கு எல்லாம் நான் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு தலைவரே இல்லாட்டியும் அவரோட உருவத்தில் யாரோ ஒருத்தர் தன்னோட இடத்துக்கு வரும்போது பசின்னு போகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வர்றவங்களுக்கு பசியாரா ஏதாவது கொடுக்கணும் அப்படிங்கறதுக்காக அவர் மறைந்தாலும் அவர் உருவத்தில் யாரோ ஒருத்தர் செஞ்சுட்டு இருக்காங்க அது வரையும் ரொம்ப சந்தோஷம் நான் வந்து புதுக்கோட்டையிலேருந்து வந்திருக்கேன் இன்னைக்கு தலைவரோட கோயிலை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு வைராக்கியத்தோட வந்தான் குடும்பத்தோட சந்தோஷமாக பார்த்தோம் ஆனால் இன்னைக்கு அவர் உயிரோட இல்லை சாமியாக இருக்காரு கடவுளாக இருக்காரு இருந்தாலும் நாங்கள் அவரோட படத்தை சிறு வயசில் பார்க்கும்போது காசு கொடுக்க மாட்டாங்க வீட்டில் வீட்டில் திருடிட்டு போய் சினிமா பார்த்துருக்குறோம் போஸ்டர் ஒட்டியிருக்கிறோம் அந்த சிறு இதெல்லாம் தலைவர் அவருக்கு மாதிரி நாங்கள் இது வரைக்கும் நடந்ததே கிடையாது ஆனால் இப்படி ஒரு சூழ்நிலை அவர் எங்களை விட்டு போயிட்டார் அப்படிங்கிறது வந்து மனசுக்கு ரொம்ப வேதனையாக இருக்குது எத் பேருக்கு எவ்வளோ உதவிகள் செஞ்சுருக்காங்க எல்லாம் நம்ம பார்த்துருக்கோம் நேராக பார்த்துருக்கோம் பேசியிருக்கோம் இதெல்லாம் மறக்க முடியாத நிகழ்வு நிகழ்வுகள் அரசியலுக்கு அரசியலுக்கு அப்பாற்பட்டு அவரை மாதிரி ஒரு தலைவரை இனிமேல் யாருமே நம்ம கொண்டு வரவும் முடியாது பார்க்கவும் முடியாது இனிமேல் பிறக்கவும் மாட்டாங்க அவர் ஒரு த கிரேட் கடவுளே மிகப்பெரிய கடவுள் அவர் இவ்வளோ பேர் வந்து எல்லாரும் மேல்மருவத்தூர் பழனி இந்த மாதிரி கோயிலுக்கு போயிட்டு வராங்க இன்றைக்கி தலைவரை ஒரு கடவுளாக நினச்சி வந்து கும்பிடும்போது அவர் கடவுளுக்கு மேலே ஒரு அப்பாற்பட்ட ஒரு சக்தி அவர்கிட்ட இருக்குது அது மக்கள் மனசில் நம்பி நம்ம இருக்கிறதுனால தான் இந்த அளவுக்கு வர்றாங்க எல்லாருமே இதை பார்க்கும்போது ரொம்ப பெருமையாக இருக்குது இன்றைக்கி இன்னைக்கு இவங்களெல்லாம் நான் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு தலைவரே இல்லாட்டியும் அவரோட உருவத்துல யாரோ ஒருத்தர் தன்னோட இடத்துக்கு வரும்போது பசின்னு போக கூடாது அப்படிங்கிறதுக்காக வர்றவங்களுக்கு பசியார ஏதாவது கொடுக்கணும் அப்படிங்கறதுக்காக அவர் மறைந்தாலும் அவர் உருவத்துல யாரோ ஒருத்தர் செஞ்சுட்டு இருக்காங்க அது வரையும் ரொம்ப சந்தோஷம்